ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது கஷ்டங்களை போக்கி நீ கேட்ட வரத்தை உனக்கு கொடுக்க இந்த பதிவை என் வந்திருக்கிறேன் கேள் தங்கமே பிள்ளையே அடுத்த நிமிடங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது அந்த அர்த்தங்களுக்கு தான் ஓடுகின்ற ஓட்டம் அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர் சிலர் எதற்காக ஏன் என ஒன்றுமே தெரியாமல் ஓடுகிறார்கள் இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு பரிவு பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகின்றது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள் நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலைகளில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம் நேர்மறை உலகம்தான் ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகின்றாய் இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு நீ எதற்கும் பதை பதைக்காதே தங்கமே என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும் விரைவில் மேலோக்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன் அதனால் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை கலங்க தேவையில்லை உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணத்தில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் கொண்டு செல்வேன் உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நானே இருப்பேன் நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா உன் கண்முன் கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிகளை கரம் நீட்டி செய் பிறகு பார் உன் சோர்வு பறந்து ஓடி புத்துணர்வு கிடைக்கும் எந்த சூழ்நிலை வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும் உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை நீ நன்றாக சந்தோஷமாக வாழப் போகின்றாய் அதற்கு உதாரணமாக இன்று மூன்று முக்கிய வரங்களை நான் உனக்கு தர உள்ளேன் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் என் அப்பன் ராமபிரான் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் இருக்கும் உனக்கு இன்று மூன்று நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வர இருக்கின்றது நிச்சயம் உன் அப்பாவின் வாக்கு பொய்யாகாது மெய்யாக நீ என்னை நம்பினால் பொய்யாகாமல் என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இனிவரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் நான் மாற்றுவேன் வைத்திரு தங்கமே நிச்சயம் நீ மகிழ்வாக இருப்பாய் நினைத்தவுடன் நடப்பதில்லை அதற்கான நேர காலத்தை உருவாக்கிய பிறகுதான் நடக்கும் அந்த நேரமும் காலமும் இப்பொழுது உன்வசமாக இருக்கின்றது நிச்சயம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நல்லதே நினைக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ பார் அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்